மேஷராசி அன்பர்களுக்கு இந்த மே மாதமானது அற்புதமான பலன்களை தரக்கூடிய ஒரு வா ஒரு மாதமாக அமையப் போகின்றது. ஏன் அப்படின்னு கேட்டால், சூரியன்னு சொல்லக்கூடியவர் தான் நவக்கிரகங்களில் தலையாய கிரகமாக இருக்கின்றார். அப்படிப்பட்ட ஒருவர் உங்களுடைய ராசிக்கு வரும்போது தான் தன்னுடைய உச்சமான பலத்தை, முழுமையான பலத்தை அடைவார். அப்படிப்பட்டவர் இப்போது முழுமையான பலத்தோடு உச்சகதியில் ராசி ராசியில் சஞ்சரித்து கொண்டு இருக்கின்றார். இது வந்து மாதம் தொடங்கும் போது இருக்கின்றது. மாதம் தொடங்கி ஏறக்குறைய ஒரு பாதி மாதம் பதினான்காம் தேதி வரைக்கும் சூரியன் ராசிக்குள்ளே இருப்பார். அதன் பிறகு இரண்டாம் இடத்திற்கு போவார். இது வந்து உங்களுக்கு சாதகமான ஒரு நிலை, அதாவது ராசியில் சஞ்சரிக்கக்கூடியது. இதனால் என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு கேட்டால், உத்தியோகஸ்தர்களுக்கு உயர்வு. வேலை பார்த்துட்டு இருக்கீங்க, இந்த வேலையில் நமக்கு ஒரு இன்க்ரிமெண்ட் கிடைக்குமா, ப்ரொமோஷன் கிடைக்குமா, அல்லது பணி நிரந்தரம்னு சொல்லி பர்மனன்ட் பண்ணுவாங்களா, நமக்கு பொறுப்புகள் கொடுப்பாங்களான்னு நீங்கள் பார்த்துட்டு இருந்தால் இந்த விஷயம் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். இல்லை கொஞ்ச நாள் அப்படி காத்திருந்து பார்த்துட்டீங்க, நீங்கள் சில வருஷங்கள் வந்து எந்த விதமான உயர்வுமே உங்கள் அலுவலகத்தில் பெறலை அப்படின்னு சொல்லும்போது இந்த மாதத்தில் வேலை மாறுறதா இருந்தால் ஃபஸ்ட்டு ஒரு பதினஞ்சு நாள் வந்து வெயிட் பண்ணி பாருங்கள். அதுக்குள்ளே உங்களுக்கு பதவி உயர்வு கொடுக்கப்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இது வந்து முதல் பலனாக இருக்குது. ரெண்டாவது, வேலை தேடக்கூடியவர்களுக்கு, நான் நல்லா படிச்சிருக்கேன், என்னால் நல்லா வேலை பார்க்க முடியும், ஆனால் எனக்கு வேலை கொடுக்க மாட்டேன் என்கிறார்கள், இன்டர்வியூவில் வந்து நான் ரிஜெக்ட் ஆகிறேன், எனக்கு வேலை கிடைக்கல அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த மாதத்தில் கட்டாயம் உத்தியோகமானது கிடைக்கும். ஏன்னா நீங்கள் வந்து மேஷ ராசின்னு சொன்னால் தலையாய ஒரு நிலையை அடையணுன்றது உங்களுடைய ஜாதக ரீதியான விதி. அதில் இப்போ சூரியன் இருந்து அதை வந்து தூண்டுகிறார். அந்த விஷயம் வந்து இப்போ ஸ்டார்ட் ஆகுது. இப்போ உங்கள் வாழ்க்கை பயணத்தில் நீங்கள் உச்சம் அடையக்கூடிய நிலைக்கு போகிறதுக்கான ஆரம்பம் ஏற்படுகின்றது. அதனால் உத்தியோகம் கிடைக்கும். இது நாள் வரைக்கும் வேலை கிடைக்கல, இப்போ கிடைக்கும்னா எப்படி கிடைக்கும்னு பார்க்கும்போது, இப்போ நம்ம வந்து ஒரு நேர்முக தேர்வுக்கு போகிறோம். அங்கே நம்மளை வந்து ஒருத்தர் வந்து இன்டர்வியூ பண்ணுறார். அவருக்கு வந்து நமக்கு வேலை கொடுக்கலாம், அதற்கு தகுதியான நபர் நாமுன்னு சொல்லக்கூடிய எண்ணமானது வரணும். இந்த எண்ணம் சர்டிஃபிகேட்டை பார்த்து மட்டும் வராது. நம்முடைய முகபாவம், நம்முடைய பேச்சு, நம்முடைய ஆக்ஷன், ஆக்டிவிட்டி, நாம் பிஹேவ் பண்ணக்கூடிய விஷயங்கள், இதெல்லாம் பார்த்து தான் வரும். நமக்கு வந்து மனதளவில் தளர்ந்து போய் இருக்கிறோன்னு சொல்லும்போது, உற்சாகமே இல்லை அப்படின்னு சொல்லும்போது வேலை கொடுக்கணுன்ற எண்ணமானது அந்த முதலாளிக்கு, அந்த மேனேஜருக்கு வராது. ஆனால் இப்போ உங்கள் ராசியில் சூரியன் சஞ்சரிக்கிறார் இல்லையா உச்சகதியில், அதனால் பார்க்கும்போதே நீங்கள் வந்து சொல்லுவாங்க இல்லையா, கட்டிட்டு வான்னு சொன்னால் வெட்டிட்டு, வெட்டிட்டு வான்னு சொன்னால் கட்டிட்டு வருவான்ட்டு, அது போல் உங்களை பார்க்கும்போது மற்றவங்களுக்கு எண்ணமானது ஏற்படும். இதை தான் நம்முடைய பெரியவர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா முகராசி, கைராசி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த முகராசின்னு சொல்லும்போது முகத்தை பார்க்கும்போது ஒரு லட்சணம் இருக்கும், இவர்கிட்ட அந்த பொறுப்பை கொடுத்தா செய்வார் அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த விஷயமானது இருக்கிறதுனால வேலை கிடைக்கப் போகின்றது. மேஷராசி அன்பர்களுக்கு மே மாதத்தில் வேலையானது கிடைக்கும். ஆனால் என்ன ஒரு விஷயம்னு சொன்னால், ஏழரை சனி காலம் ஆரம்பிச்சிருச்சு. அப்போ எடுக்கும்போதே நீங்கள் நினைக்கிற அளவுக்கு பெரிய வேலை கிடைக்குமா அப்படின்னா கிடைக்காது. கிடைக்கிற வேலையை நீங்கள் ஏற்றுக்கொள்ளணும். அதன் பிறகு படிப்படியாக அங்கேருந்து இங்கே நீங்கள் நினைக்கக்கூடிய அளவிற்கு முன்னேறலாம், உயர்ந்து செல்லலாம். இது வந்து ஒரு பலன். இதன் பிறகு புத்திர பாக்கியம் சம்பந்தமான பலாபலன்கள் உங்களுக்கு ஏற்படும். இது எப்படி ஏற்படுது அப்படின்னு பார்க்கும்போது, புத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம் அல்லது எந்த ஒரு பலன் நம் ஜாதக ரீதியாக நமக்கு கிடைக்கணும்னு சொன்னாலும் அதற்கு ரெண்டு விஷயங்கள் கடவுள் கொடுத்துருக்கார். ஜோதிட சாஸ்திரத்தை நமக்கு அருளிய சித்தர்களும் ரிஷிகளும் நமக்கு வந்து ஒன்று இல்லைன்னா அதோட வாய்ப்பு முடிஞ்சிடலை, மற்றுமொரு வாய்ப்பு அப்படின்னு கொடுக்குறாங்க. இன்னமும் சொல்லப்போனால் மூன்றாவது வாய்ப்பு கூட இருக்கிறது. அதாவது ஒருத்தர் வந்து நீச்சல் தெரியாமல் தண்ணியில் தவறி விழுந்துட்டாருன்னு சொன்னால் இந்த கங்காதேவியாகப்பட்டவள் அவரை மூன்று முறை மேலே கொண்டு வரும், அதுக்குள்ளே அவர் பிழைச்சிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லுவாங்க. அதுபோல் ஜோதிடத்தில் மூன்று வாய்ப்புகள் இருக்குது. இந்த விஷயம் ஏன் நம்ம சொல்கிறோன்னு சொன்னால், உங்கள் ஜாதகம் யாராவது பார்க்குறாங்க, வீட்டில் பெரியவங்க பார்த்துருக்காங்க, கல்யாண சம்மந்தமாக தோஷம் இருக்குன்னு சொல்லிட்டா நீங்கள் கலங்க வேண்டாம், பயப்பட வேண்டாம். புத்திர பேர் சம்மந்தமாக பிரச்சனை இருக்குன்னு சொல்லிட்டா நீங்கள் பயப்பட வேண்டாம். அதுக்கான காரகம் கெட்டு இருந்தாலும் அதற்கு வேறு விஷயங்கள் துணை புரியும். அப்படியாக புத்திர காரகன் சொல்லக்கூடியவர் குரு பகவான், அந்த புத்திரஸ்தான அதிபதினு சொல்லக்கூடியவர் சூரிய பகவான். இந்த ரெண்டு பேருமே இந்த மே மாதத்தில் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறாங்க. அதாவது முதல் பாதி பதினான்காம் தேதி வரைக்கும் புத்திர காரகனாக இருக்கக்கூடிய குரு பகவான் ராசிக்கு இரண்டாம் இடத்துல சஞ்சரிக்கிறார். இதை குரு பலம் இருக்கக்கூடிய காலம் அப்படின்னு சொல்லுவோம். அப்போது அவர் பலமாக இருக்கார். அதன் பிறகு புத்திரஸ்தான அதிபதி யார் உங்கள் ராசிக்குன்னு கேட்டால் சூரிய பகவான். அவரை பற்றி தான் இவ்வளோ நேரம் நம்ம பேசிட்டு வந்தோம். அதாவது ராசியில் அவர் உச்ச பலத்தோடு இருக்காரு சொல்லிட்டு. அப்போது புத்திரஸ்தான அதிபதி புத்திரகாரகன் ரெண்டு பேருமே சாதகமாக இருக்கிறதுனால புத்திர பேர் கிடைக்கும். இது நாள் வரைக்கும் கிடைக்காத புத்திர பேர் திடீர்னு எப்படி கிடைக்கும்னு சொன்னால் அதற்கான வழிவகை உங்களுக்கு தெரிய வரும். ஜோ ஜோதிட ரீதியான தோஷங்கள் இருக்கிறதா, தீர்வு என்ன, உங்களுக்கான பரிகாரம் எது, நீங்கள் எந்த விரதம் இருக்கணும், எந்த தானம் பண்ணணும், தர்மம் பண்ணணும்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரிய வரும். நீங்கள் ஒரு ஜோதிடத்தில் போனீங்கன்னு சொன்னால் அவர் பார்த்து சொல்லுவார். ரெண்டாவது, உடல் ரீதியாக பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லும்போது மருத்துவ ரீதியான தீர்வானது உங்களுக்கு கிடைக்கும். என்ன பிரச்சனை இருக்கோ அதை வந்து எப்படி சரி பண்ணுறதுன்னு சொல்லக்கூடிய வைத்திய முறை உங்களுக்கு மிகச் சிறப்பாக சரியாக பரிந்துரைக்கப்படும். அதனால் புத்திர பேரானது கிடைக்க போகுது. அப்போது இந்த மாதம் வந்து உங்களுக்கு ரொம்ப விசேஷமாக இருக்கிறது. ஆரம்பத்திலேயே உங்களுக்கு வந்து அற்புதமான பலன்கள் இருக்குது. இதெல்லாம் முதல் பாதி. ரெண்டாவது பாதியில் சூரியன் வந்து ராசியிலிருந்து இரண்டாம் இடத்துக்கு போயிடுறார். இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு வந்து மூன்றாம் இடத்துக்கு போயிடுறார். அப்போ நீங்கள் கவனமாக இருக்க ஆரம்பிக்கணும். எதில் கவனமாக இருக்கணும்னா உங்களுடைய பேச்சில் கவனமாக இருக்கணும். இரண்டாம் இடத்துல சூரியன் வரும்போது பின்விளைவு தெரியாத பேசுறது, கோபத்தில் பேசுறது, அவசரத்தில் பேசுறது, ஏதோ ஒரு கஷ்டத்தில் இருக்கும்போது யார்கிட்ட பேசுகிறோம் என்ன பேசுகிறோம் தெரியாமலேயே நம்ம பேசிடுறது, இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் அன்பின் மிகுதியால் ஒருத்தர் மேலே பாசமாக இருக்கிறோம் அப்படின்றதுக்காக, இல்லை ஒரு ஒரு இடத்துல நம்மளை வந்து கௌரவமாக நினைக்கணும், நம்மளை வந்து மதிக்கணுன்றதுக்காக சக்திக்கு மீறி கமிட்மெண்ட் கொடுக்கறது, நான் இதை செஞ்சிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. இது போல் இந்த பேச்சு விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும். வாக்குவாதம், தர்க்கம் பண்ணுறது, ஆர்கியூ பண்ணுறதுன்னு சொல்கிறாங்க இல்லையா, இதை தான் இப்படி சாஸ்திரம் சொல்லுது. இந்த விஷயத்தை தவிர்க்கணும்.
சக்திக்கு உண்டானதை தான் செய்வதாக வாக்குறுதி கொடுக்கணும். யாரிடத்திலும் கோபமாக பேசக்கூடாது. இது வந்து இந்த மாதத்தின் இரண்டாம் பகுதி, அதாவது மே மாதம் பதினான்காம் தேதிக்கு பிறகு நீங்கள் கடைபிடித்தா எந்த பிரச்சனையும் ஏற்படாது. அதற்காகத்தான் இதெல்லாம் நம்ம சொல்கிறது, நீங்கள் தெரிஞ்சு கேட்டுக்கிறது. பிரச்சனை வந்த பிறகு நீங்கள் வந்து ஃபீல் பண்ணி அதை திரும்ப வந்து எதுவும் பண்ண முடியாது. அப்போ முதலே நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா அப்போ இந்த மாதத்தில் நம்ம இந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படின்றது உங்களுக்கு தெரிய வருகிறது. இது வந்து குரு மற்றும் சூரியனில். இதன் பிறகு பனிரெண்டாம் இடம் சொல்லக்கூடிய விரய பாவம் இந்த மாதத்தில் உங்களுக்கு ரொம்ப வலுத்து இருக்குது. அதாவது பனிரெண்டாம் பாவமான மீன ராசியில் மாதம் தொடங்கும் போது புதன், சுக்கிரன், சனி, ராகுன்னு சொல்லக்கூடிய நான்கு கிரகங்களுடைய சஞ்சாரமானது இருக்கின்றது. அப்போ விரயஸ்தானத்தில் நாலு கிரகம் இருந்தால் உங்களுக்கு நிறைய செலவுகள் ஏற்பட்டு கொண்டு இருக்கும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா செலவு செய்யறதுக்கு பிளான் பண்ணணும். என்ன பிளான் பண்ணுறீங்க? சுப செலவாக அது போகிறதுக்காக பிளான் பண்ணிட்டீங்கன்னா போதுமானது, பிரச்சனைகள் ஏதும் ஏற்படாது. இப்போ மேஷ ராசிக்கு பொதுவாக பலன் சொன்னோம். அஸ்வினி நட்சத்திரத்துக்கு என்ன பலன் நடக்கும் அப்படின்னு பார்க்கும்போது இது வந்து கேதுவுடைய நட்சத்திரம். அவர் ஆறுலேருந்து ஐந்துக்கு வரப்போகிறார். இது நாள் வரைக்கும் இருந்த துக்ககரமான விரக்தி வெறுப்பை தரக்கூடிய சூழ்நிலை மாறப்போகிறது. பரணி நட்சத்திரம்னு சொல்லும்போது நீங்கள் விலையுயர்ந்த பொருட்களை பணம் கொடுத்து வாங்க போகிறீங்க. கிருத்திகை நட்சத்திரம்னு சொல்லும்போது உங்களுக்கு வந்து ஒரு பிரபல்யமானது கிடைக்க போகிறது. இது வந்து நட்சத்திர ரீதியான பலன்கள், ஏற்கனவே சொன்ன பலனோடு சேர்ந்து இந்த பலனானது கிடைக்கும். இந்த மாதத்திற்கான வழிபாடு என்ன அப்படின்னு பார்க்கும்போது இந்த சூரியன் ராசியில் உச்சமாக இருக்கார் இல்லையா, அதனால சூரிய வழிபாடு தினந்தோறும் காலை எழுந்தவொடனே சூரிய நமஸ்காரம் செய்தீர்கள் என்று சொன்னால் இந்த மே மாதமானது உங்களுக்கு வந்து மிகச்சிறந்த பலனை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய நல்ல மாதமாக அமையும். இந்த மே மாதத்தில் உங்களுக்கான வழிபாடு என்ன அப்படின்னு பார்க்கும்போது சூரியனாகப்பட்டவர் ராசியில் இருக்கார், ராசிக்கு இரண்டாம் இடத்துல இருக்கார். இவரை வந்து நம்ம பிரத்யட்ச தெய்வம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்த சூரிய வழிபாடு தான் உங்களுக்கான பரிகாரமாக இருக்கிறது. சூரிய வழிபாடை எப்படி செய்யறது அப்படின்றது நிறைய பேருக்கு தெரியாது. ஜஸ்ட்டு நீங்கள் வந்து காலையில் எழுந்து குளிச்சுட்டு வந்தவொடனே சூரிய பகவானை பார்த்து நமஸ்காரம் செய்தால் போதுமானது, வழிபட்டால் போதுமானது. சூரிய பகவானை வழிபாடு செய்யும்போது அந்த சூரியனுக்கான ஆசனங்கள், சூரிய நமஸ்கார ஆசனங்கள்னு இருக்கும், பன்னிரெண்டு ஆசனம் இருக்கும். இது யாரால முடியுமோ அவங்க செய்யலாம். ஞாயிற்றுக்கிழமை மட்டும் செய்தால் போதுமானது. ஞாயிற்றுக்கிழமையில் சூரியனுக்கான அந்த பன்னிரெண்டு ஆசனங்கள், சூரிய நமஸ்கார ஆசனம்னு நீங்கள் போட்டிங்கன்னா உங்களுக்கு அது தெரியும், யூடியூப்பில் கிடைக்கும். நீங்கள் அதை பார்த்து நீங்கள் அந்த ஆசனங்களை முறைப்படி சரியாக செய்யலாம். மற்றவர்கள் வந்து சூரிய நமஸ்காரம் மட்டும் செய்தால் போதுமானது. இந்த மாதத்தில் மேற்சொன்ன அனைத்து நல்ல பலன்களும் உங்களுக்கு உண்டாகும்.